நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மகேந்திராவில் மினி டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹிந்திராவில் ஜிவோவில் two two five D I model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. இரநூத்தி இருபத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி, மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டிங்க. Steering power steering, owner single ஓனருங்க. எழுநூற்றி ஆறு மணி நேரம் ஓடி இருக்குது. வண்டி சேரோடாத வண்டி தாங்க. நாலு டயருமே எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திரால மினி டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.